இன்றைய மாநாட்டின் சிறப்பு பேச்சாளர், பேச்சால் சமூகம் விழித்துக் கொள்ள கருத்துமழை பொழியும் குறள் செல்வியின் அறிமுகம். இவர் வார்த்தைகளை வாசித்துவிட்டு போகும் மாணவி மட்டுமல்ல, ஒரு தலைமுறையை புதுப்பிக்க புறப்பட்டிருக்கும் வளரும் இளைய தலைமுறை. இவரது பெரு பேச்சு வெறும் வார்த்தைகள் இல்லை, மனித சமுதாயத்தின் அன்றாட வாழ்க்கை. மழையின் ரகசியத்தை முணுமுணுத்துக் கொண்டே நகரும் அருவியைப் போல வாழ்க்கையின் அவசியத்தை நாம் இதயத்தில் இறக்கி வைத்து விட்டு போகும் வாழ்க்கை தத்துவத்தின் அட்சய பாத்திரம். ஆச்சரியமூட்டும் இளைய பேச்சாளர். இன்றைய சிறப்பு பேச்சாளர் வையகம் போற்றும் மதிப்புக்குரிய குறளின் செல்வி பி புவனதர்ஷினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இன்றைய சிறப்பு பேச்சாளர், வானம் தொடும் புகழ் எதுவும் இல்லை, வாழ்ந்துவிட்ட அனுபவம் எதுவும் இல்லை என்றாலும் பூமி தொட்டு விசாரிக்கும் வேர்களைப் போல நாம் சமூகம் தொட்டு விழிப்புணர்வு தரும் எங்கள் இளைய தமிழே, முதுமைக்கு சிக்காத உங்கள் வார்த்தைகள் சோர்ந்து போன எங்கள் சிந்தனைக்கு சிக்கெடுக்க உணர்வூட்ட அன்போடு அழைக்கிறோம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு அமெரிக்க நாட்டில் உள்ள சிகாகோ நகரில் நடைபெற்ற வேர்ல்டு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸில் இந்திய நாட்டின் சார்பாக கலந்து கொண்டு My dear brothers and sisters of America என்று தன் பேச்சை ஆரம்பித்த உடனே அந்த அரங்கமே எழுந்து நின்று பத்து நிமிட நேரம் கரவொலியால் அதிர வைத்த நிகழ்வுக்கு பின் ஒரு மணி நேரம் இந்து மதத்தின் பெருமையை உலகறிய செய்யும் வண்ணம் உரையாற்றிய பெருமைக்குரியவர் சுவாமி விவேகானந்தர். அந்த மகான் அமெரிக்காவில் நடந்த மாநாட்டிற்கு செல்ல பொருளுதவி செய்து வழி அனுப்பி வைத்தவர் அப்பொழுது ராமேஸ்வரம் உள்ளடக்கிய ராமநாதபுர சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்த விஜயபாஸ்கர சேதுபதி மன்னர். இந்திய நாட்டின் பெருமையையும் இந்து மதத்தின் பெருமையையும் உலகறிய செய்துவிட்டு வெற்றியுடன் தாய்நாடு திரும்பிய சுவாமி விவேகானந்தர் கப்பலில் இருந்து ராமேஸ்வரம் கடற்கரை மண்ணில் கால் வைக்கும் முன்னால் தன் தலை மீது கால் வைத்து இறங்க வேண்டும் என்று தன் தலையை தாழ்த்தினாரே சேதுபதி மன்னர். அங்குதான் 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 அவரது தாய்நாட்டு பற்றும் தாய்மத நேசமும் வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட உத்தம ராஜாவின் பெயரை நினைவு கூர்ந்து மன்னர் சேதுபதி மண்டல மாநாடு என்று பெயர் வைத்து இன்று கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த விழாவின் நாயகர் மண்டல தலைவர் லயன் சி ஸ்ரீனிவாசலு மற்றும் ஆளுநர் உள்ளிட்ட இந்த மாமன்றத்தை வணங்கி மகிழ்கிறேன். இந்த மாமன்றத்தில் பெரும் மகிழ்வுடன் பேசிக் கொண்டிருக்கும் நான் வீரமங்கை வேலுநாச்சியார் ஆட்சி புரிந்த மருது சீமையிலிருந்து வந்திருக்கும் வளர்ந்து வரும் சொற்பொழிவாளர் குறள் செல்வி Leo பி புவனதர்ஷினி. இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு சிறு நிகழ்வு கூட தற்செயலாக நிகழ்வது கிடையாது. இன்று ஆன்றோர் நிறைந்த இந்த அவையில் பிரபஞ்ச ஆற்றல் ஏதோ ஒரு வாழ்வியல் உண்மையை பகிர்ந்து கொள்ள இந்த சின்னவளை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். Happiness is our birthright. மகிழ்ச்சி நமது பிறப்புரிமை என்ற பேருண்மையை உங்களிடம் சற்று தெளிவாக பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். நான் லயன்ஸ் பேரியக்கத்தால் மெருகேற்றப்பட்ட தன்னம்பிக்கை பேச்சாளர் என்ற மமதை பிரைட் எனக்கு சற்று உண்டு. லயன்ஸ் பேரியக்கத்தால் வளரிளம் பருவ பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கற்றுத்தரப்படும் Lions Quest Skills for Adolescents நான் படிக்கும் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியில் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. Trainer of trainers P D G Lion Doctor Adilakshmi Gurumurthy அவர்களிடம் Lions Quest Skills for Adolescents பயிற்சி பெற்றவர்கள் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் என்பதை கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை எங்களுக்கு லயன்ஸ் குவெஸ்ட் வாழ்வியல் திறன்கள் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. நான் ஒன்பதாம் வகுப்பு வந்தவுடன் எங்கள் பள்ளி லியோ சங்கத்தில் என்னை நான் இணைத்துக் கொண்டது நான் செய்த மா தவம் என்றே நான் கருதுகிறேன். லியோ என்ற மூன்றெழுத்தில் L for leadership, E for experience, O for opportunity இந்த மூன்றும் நான் லியோ சங்கத்தில் சேர்ந்த பிறகு எனக்கு கிடைத்து வருகின்றன. பல லயன்ஸ் தலைமை பண்பு பயிற்சியாளர்களை அழைத்து வந்து எங்களுக்கு தலைமை பண்பு பயிற்சி அளித்து வருகிறார்கள். இன்றைய சிறப்பு விருந்தினர் P D G Lion engineer Shanmuga Sundaram sir கூட எங்கள் பள்ளி விழாவிற்கு வருகை தந்து எங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அளித்திருக்கிறார். மொத்தத்தில் லயன்ஸ் தலைவர்களாகிய உங்களால் உருவாக்கப்பட்ட நான் இன்று உங்கள் மத்தியிலேயே என் கன்னி பேச்சை பேச வந்திருப்பது அந்த இறையாற்றலின் மிராக்கிள். பதினைந்து நிமிடங்கள் மட்டும் பிரபஞ்ச ஆற்றல் என் மூலம் உங்களிடம் கூற வந்திருக்கும் பிரபஞ்ச ரகசியத்தை கேட்டு என்னை ஆசீர்வதித்து செல்ல வேண்டுகிறேன். Miracles will happen only to those who believe in miracles. நம் வாழ்வில் அற்புதங்கள் எந்த நேரத்திலும் நிகழலாம் என்ற நம்பிக்கை உடையவர்கள் வாழ்க்கையில் மட்டும்தான் மிராக்கிள்ஸ் நிகழும். Just believe in miracles and be happy. இந்த பூ உலகில் நாம் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் அற்புதம்தான் என்ற மகிழ்ச்சியுடனும் மன நிறைவுடனும் நாம் வாழ்ந்தால் பல மகிழ்வான தருணங்கள் நம் வாழ்வில் அற்புதமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நம் நாட்டின் இரு பெரும் காப்பியங்களான ராமாயணமும் மகாபாரதமும் கற்றுத்தரும் உண்மை இதுதான். மகாபாரதத்தில் நான் பெரிதும் விரும்பும் கதாபாத்திரம் கர்ணன். கர்ணன் வெறும் கதாபாத்திரம் அல்ல, நம்மில் ஒருவர். நம் சிறப்பை நாம் உணர தவறிவிட்டால் நம் வாழ்க்கை முழுவதும் நிம்மதியை இழந்து துயரத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு வாழ நேரிடும் என்பதை நமக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் கர்ணன். உண்மையில் கர்ணன் கவச குண்டலங்களுடன் குந்தி என்ற இளவரசிக்கு மகனாக பிறந்த யாராலும் வெற்றி கொள்ள முடியாத சூரிய புத்திரன். வில்லுக்கு விஜயன் என்று கருதப்படும் அர்ஜுனனை விட மிகச் சிறந்த வில்லாற்றல் படைத்தவன். ஆனால் தன் அற்புதமான சிறப்பினை அறியாத காரணத்தால் தனக்கான அங்கீகாரம் பிறரால் தரப்படவில்லையே என்ற ஆதங்கத்திலேயே வாழ்ந்து வருகிறான். தவறான இடத்தில் இருந்து வந்த அங்கீகாரத்தை பெரிதாக கருதி துரியோதனன் பக்கம் சேர்ந்து விடுகிறான். இறுதியாக குருஷேத்திர போரில் கிருஷ்ணபிரான் உட்பட பலரும் செய்த சூழ்ச்சியால் கர்ணன் வீழ்த்தப்பட்டு அவன் இறக்கும் அந்த தருவாயில் இருக்கும் போது கூட கர்ணன் கிருஷ்ணனிடம் பரிதாபமாக கேட்பது, கிருஷ்ணரே, எனக்கான அங்கீகாரம் எங்கே? மனதை நெகிழ வைக்கும் காட்சி அது. நம்மில் எத்தனை பேர் நமது உண்மையான சிறப்பினை உணராமல் நமக்கான அங்கீகாரம் பிறரிடமிருந்து எதிர்பார்க்கும் பரிதாப நிலையில் வாழ்கிறோம். தனக்கான அங்கீகாரத்தை பிறரிடமிருந்து எதிர்பார்ப்பவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். நமக்கான அங்கீகாரம் என்பது நமக்கு நாமே நம் பெருமையை உணர்ந்து அங்கீகாரம் செய்து கொண்டு வாழ்வதுதானே தவிர நமது பட்டமோ பதவியோ புகழோ பணமோ நமக்கான அங்கீகாரத்தை தந்துவிட முடியாது. Just like Karna, we are all divine beings having a short human experience on this planet. மீண்டும் கூறுகிறேன், we are all divine beings having a short human experience on this planet.
சிறிது காலம் மட்டும் மனித பிறவியின் அனுபவம் பெற்று செல்வதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கும் தெய்வீக தன்மை மிக்கவர்கள் நாம். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பெருங்கடல் என்று வைத்துக் கொண்டால் அந்த பெருங்கடலில் விழும் மழைத்துளி போன்றவர்கள் நாம். அந்த பெருங்கடலுக்குள்ள அனைத்து குணாதிசயங்களும் நமக்குள்ளும் உண்டு. அதுபோல் பிரபஞ்ச ஆற்றலுக்குள்ள அனைத்து ஆற்றலும் நமக்குள்ளும் மறைப்பொருளாக இருக்கிறது. அந்த மறைந்திருக்கும் தெய்வீக ஆற்றலை உணர்ந்து அதை கொண்டு எதிர்கால சந்ததிகளும் பயன்பெறத்தக்க சாதனைகளை இப்புவியில் விட்டு செல்வதே இந்த மனித பிறவியின் நோக்கம். இதனை மறந்து தன்முனைப்பு என்ற ஈகோ நம்மை தடம் மாறி செல்ல வைத்து விடுகிறது. நமது பிறப்புரிமையாகிய மகிழ்ச்சியின் முதல் எதிரி தன்முனைப்பு. தன்முனைப்பு மிகுதியாக உள்ளவர்கள் தன்னிடம் உள்ள குறையை பிறரிடம் கண்டு அதனை பெரிதுபடுத்தி அவர்களை இழிவுபடுத்தி பிறரது துன்பத்தில் இன்பம் கண்டு தனது மகிழ்ச்சியினை தொலைத்து விடுகிறார்கள். பைபிளில் ஒரு சிறு நிகழ்வு என் நினைவிற்கு வருகிறது. சமுதாய குற்றம் செய்துவிட்ட ஒரு பெண்ணை அவர்கள் நாட்டு முறைப்படி கல்லெறிந்து கொல்வதற்கு சிலர் துரத்தி வருகிறார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த பக்கமாக வருகிறார். அந்த பெண் இயேசு கிறிஸ்துவிடம் தஞ்சம் அடைகிறார். கூட்டத்தினர் இயேசு கிறிஸ்துவிடம், சமுதாய குற்றம் செய்துவிட்ட அந்த பெண்ணை எங்கள் நாட்டு வழக்கப்படி கல்லெறிந்து கொல்வதற்கு எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று கைகளில் கற்களை வைத்துக் கொண்டு கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வந்து தரையில் அமைதியாக அமர்கிறார். அவர் கூறுகிறார், உங்களில் இதுவரை தவறு எதுவும் செய்யாதவர்கள் இந்த பெண் மீது முதல் கல்லை எறியுங்கள். எப்படி? உங்களில் இதுவரை தவறு எதுவும் செய்யாதவர்கள் இந்த பெண் மீது முதல் கல்லை எறியுங்கள் என்று தரையில் எழுதி காண்பிக்கிறார். ஒவ்வொருவராக தன் கையில் உள்ள கற்களை கீழே போட்டுவிட்டு கலைந்து சென்று விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து, இனிமேல் தவறு செய்யாதே என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். Every one of us is a divine soul on our own journey. நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் தெய்வீக ஆன்மாக்கள். பிறர் மீது குறை கண்டு நமது மகிழ்ச்சியினை தொலைத்து விடக்கூடாது. நமது இயல்பே அன்பும் மகிழ்ச்சியும் தான். அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். தனக்குள் சுரக்கும் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் இவற்றின் ஊற்றாகிய அன்பால் நிறைந்திருப்பவர்களை மற்றவர்களின் ஏளன பேச்சோ, அவமானப்படுத்தும் செயலோ கோபப்படுத்தவோ அல்லது பழிவாங்கும் உணர்ச்சியை தூண்டவோ முடியாது. Nobody can insult us, make us angry when our heart is filled with love and happiness. புத்தரின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. புத்தர் ஊர் ஊராக சென்று அன்பு வழியையும் அறத்தின் மாண்பையும் மக்களுக்கு போதித்து வருகிறார். அவரது செல்லும் இடமெல்லாம் மக்கள் அவரது பேச்சை கேட்க கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். ஆனால் அவரது புகழ் எங்கும் பரவி கொண்டிருப்பது ஒரு போலி சாமியாருக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. புத்தரை இழிவுபடுத்தி கோபப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு நாள் கங்கை ஆற்றின் கரையில் புத்தர் மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் அந்த இடத்திற்கு வருகிறார்.
பலத்த குரலில் இங்கு எவனடா புத்தன் என்று கத்துகிறான். அதற்கு புத்தரின் சீடர்கள் வெகுண்டு எழுகிறார்கள். புத்தர் தனது சைகையால் தனது சீடர்களை அமைதிப்படுத்திவிட்டு அமைதியாக, இங்கு நான் தான் புத்தன், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று அமைதியாக கேட்கிறார். அதற்கு அவன் புத்தரை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் புத்தரின் முகத்தில் காரி உமிழ்ந்து விடுகிறான். ஆ, புத்தரின் பிரதம சீடன் ஆனந்தன் ஆத்திரமடைந்து காரி உமிழ்ந்தவனை தாக்க வருகிறான். அதை விட்டு ஆனந்தனையும் மற்ற சீடர்களையும் அமைதிப்படுத்திவிட்டு அவன் உமிழ்ந்ததை கங்கையாற்று நீரை கழுவிவிட்டு சென்று விடுகிறார். வீட்டுக்கு சென்ற அவனால் அன்றைய இரவு நிம்மதியாக உறங்க முடியவில்லை. தான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதை உணர்ந்து மனவேதனை அடைகிறான். மறுநாள் புத்தரை தேடி போய் அவரோட காலடியில் விழுந்து, புத்தரே, என்னை மன்னித்து விடுங்கள், நேற்று நான் முட்டாள்தனமாக நடந்து கொண்டேன் என்று காலில் விழுந்து கதறி அழுகிறான். புத்தரோ அமைதியாக இருக்கிறார். புத்தரின் பிரதம சீடன் ஆனந்தன் இரக்கத்துடன் புத்தரை நோக்கி, புத்தரே, தவறு செய்தவன் தன் தவறை உணர்ந்து தன்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்கிறான், அவனை மன்னித்து விட்டதாக கூறுங்கள் என்று கூறுகிறான். அதற்கு புத்தர், முடியாது ஆனந்தா, அவன் நேற்று என்னை காரி உமிழ்ந்தது அது நேற்றே கங்கையாற்று நீருடன் சென்று விட்டது, அது இன்று வரை சுமந்து கொண்டிருக்க நான் என்ன முட்டாளா என்று கூறிவிட்டு மன்னிப்பு கேட்டவனை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். புத்தர் கூறுகிறார், நான் ஒவ்வொரு கணமும் ஓடிக்கொண்டிருக்கும் கங்கை நதியை போன்றவன், என்னை யாராலும் களங்கப்படுத்த முடியாது. இப்ப நான் இந்த வாட்டர் பாட்டில் கையில வச்சிருக்கேன், என்னால் இதை எவ்வளவு நேரம் வச்சிருக்க முடியும்? ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம், அதிகபட்சம் ஆறு மணி நேரம் என்னால கையில வச்சிருக்க முடியும். அதுக்கு மேல நான் இதை கையில வச்சுக்கிட்டேன்னா அது என் உயிருக்கே ஆபத்துல போய் முடிஞ்சிடும். அதே போல் நம் வாழ்க்கையில் நடந்த கசப்பான சம்பவங்களை நாம் மனதில் வைத்துக் கொண்டு பழிவாங்கும் எண்ணத்துடன் வாழ்ந்து வருகிறோம். இது நமக்கே நாம் கொடுத்து கொள்ளும் தண்டனை. நாம் நதியை போன்றவர்கள். ஒவ்வொரு கணமும் நம் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொண்டு வாழ வேண்டும். அன்பாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பப்பட்டுள்ள உள்ளங்களில் யாராலும் வேதனைப்படுத்த முடியாது. கோபத்திற்கும் பழிவாங்கும் உணர்வுக்கும் கூட அங்கு இடமில்லை. புத்தர் நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். பிறர் நம்மை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் எந்த இழிச்செயல் செய்தாலும் அது அவர்களின் அறியாமை. The weakness of others should not be allowed to be the masters of our people whose hearts are filled with love and happiness. அறியாமை மிக்கவர்களின் பலவீனம் அன்பாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பப்பட்டுள்ள உள்ளங்களில் எஜமானர்களாக அனுமதிக்க கூடாது.
சிலர் கூறலாம், என்னை ஒருவன் ஒரு கணத்தில் அறைந்தால் மறு கணத்திலும் திருப்பி காட்டுவதற்கு நான் ஒன்றும் இயேசு கிறிஸ்து கிடையாது. முகத்தில் காரி உமிழ்ந்தவனை ஆசீர்வதித்து அனுப்புவதற்கு நான் புத்தரும் கிடையாது என்று. அவரவர் நம்பிக்கைப்படி கடவுளின் அவதாரங்களாக கருதப்படும் ராமபிரான், கிருஷ்ணபிரான், இயேசு கிறிஸ்து, அல்லாஹ், புத்தர் அனைவருமே பிரபஞ்ச ஆற்றல் மனிதர்களாகிய நமக்கு நமது இறைத்தன்மையை உணர்த்துவதற்காக இந்த பூமியில் மனித உருவில் பிறந்து உதாரண புருஷர்களாக வாழ்ந்து காட்டி இன்றும் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறது. நாம் பிரணவ மந்திரம் என்று கூறும் ஓம் என்பதும், கிறிஸ்தவர்கள் கூறும் ஆமேன் என்பதும், முஸ்லிம்கள் கூறும் ஆமீன் என்பதும் ஒலியாலும் அர்த்தத்தாலும் ஒரே பொருள் தரும் வார்த்தைகள். நாம் இறையாற்றல் பெற்றவர்கள். நம் நெஞ்சத்தின் ஆழத்தில் நாம் நினைப்பது அப்படியே நடக்கும் என்ற பொருள் தரும் வார்த்தைகள். இதை நம்புவதும் நம்பாமல் போவதும் அவர் சாய்ஸ். பிரபஞ்ச ஆற்றல் மனிதர்களாகிய நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஒன்று கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால் பவர் ஆஃப் சாய்ஸ். நம் வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும்? இன்பமிக்கதாக அமைய வேண்டுமா அல்லது துன்பமிக்கதாக அமைய வேண்டுமா என்பதை தேர்ந்தெடுக்கும் பவர் ஆஃப் சாய்ஸ் மிக்க நாம் அந்த ஆற்றலை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். நாம் தேர்ந்தெடுப்பது இன்பமிக்கதாக இருந்தாலும் சரி, துன்பமிக்கதாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற பிரபஞ்ச ஆற்றல் அதற்கேற்ற சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். இதைத்தான் இன்றைய உளவியல் வல்லுநர்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று கூறுகிறார்கள். The universe is the co-creator of our life according to our choice. நாம் விரும்பும் நம் வாழ்க்கையை நம்முடன் சேர்ந்து உருவாக்கி தருகிறது பிரபஞ்ச ஆற்றல். எதையும் சாதிப்பதற்கு நமக்கு வேண்டிய பண்புகள் இரண்டு. ஒன்று பிலீஃப், இரண்டு ஃபெய்த். பிலீஃப் என்பது நமது ஆற்றல் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. ஃபெய்த் என்பது பிரபஞ்ச ஆற்றல் மீது நாம் வைக்கும் அசைக்க முடியாத விசுவாசம். நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் போது தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை மாவட்டம் தோறும் மாவட்ட அளவில் திருக்குறள் முற்றோதல் போட்டியில் கலந்து கொள்ள என் பெயரினை பதிவு செய்தேன். திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள் பாட்களையும் மனப்பாடம் செய்து நல்ல குரல் வளத்துடன் அருமையான உச்சரிப்புடன் தமிழ் பேராசிரியர்கள் முன்னால் முற்றோதல் செய்ய வேண்டும். முதலில் சிறிது பயமாக இருந்தது. ஆனால் பிரபஞ்ச ஆற்றல் எனது பள்ளி ஆசிரியர்களின் உருவத்தில் எனக்கு தேவையான உற்சாகத்தையும் தைரியத்தையும் தந்தது. போட்டியில் வெற்றி பெற்றேன். தமிழக அரசு வழங்கிய திரு திருக்குறள் செல்வி விருதும் திருக்குறள் பரிசு ரூபாய் ஐயாயிரம் பதினைந்தாயிரம் ரூபாயையும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் அவர்களிடமிருந்து பெற்றேன்.
அதனை பாராட்டி திருப்பத்தூரில் நடந்த பாராட்டு விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் என்னை வாழ்த்து பாராட்டி தனது சொந்த பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு வழங்கி என்னை கௌரவப்படுத்தினார். அடுத்து பள்ளிகளுக்கிடையே நடந்த பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்டு எமர்ஜிங் ஸ்பீக்கர் அவார்ட், வளர்ந்து வரும் பேச்சாளர் விருது பெற்றேன். ஒவ்வொரு கட்டத்திலும் பிரபஞ்ச ஆற்றல் எனது வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சூழ்நிலைகளையும் உருவாக்கி தந்து கொண்டே இருக்கிறது. இன்று இந்த மாமன்றத்தில் லயன்ஸ் மாமனிதர்கள் நிறைந்த இந்த அவையில் என் கன்னி பேச்சு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. என் இரு கைகூப்பி வேண்டுகிறேன், என்னை மெருகேற்றி உருவாக்கிய லயன்ஸ் பேரியக்கத்தை சார்ந்த தாங்கள் என்னை வாழ்த்துங்கள். நான் வளர்ந்து சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளராகி இந்த உலகம் முழுவதும் வலம் வருவேன். இதற்கு என் திறமை மட்டும் காரணம் கிடையாது. பிரபஞ்ச ஆற்றல் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இன்று நம்முன் உள்ள கேள்வி இதுதான்: What is the purpose of our life which can enrich our inborn happiness within us? ஒவ்வொரு மனிதனுடைய உண்மை இயல்பாகிய மகிழ்ச்சியை வெளிக்கொணரும் உந்து சக்தியை நம் வாழ்க்கையின் குறிக்கோள்களாக தெரிந்தெடுத்து அதை நோக்கி நமது வாழ்க்கை பயணம் பிரபஞ்ச ஆற்றலின் வழிகாட்டுதலோடு செல்ல வேண்டும். பணம், பட்டம், பதவி, புகழ் போன்ற பொருள் சார்ந்த தேடல்கள் சில காலம் சிற்றின்பங்கள் தரலாம். ஆனால் அவற்றால் நிலையான பேரின்பம் தர முடியாது. அன்பு, இரக்கம், கருணை, நன்றி உணர்வு, நீதி, நேர்மை போன்ற அறம் சார்ந்த தேடல்கள் நம் வாழ்வில் நிலையான பேரின்பத்தை தரும். நமது சொந்த இயல்பான நிலையான பேரின்பத்தை நோக்கி நமது வாழ்க்கை பயணம் அமையும் போது பணம், பட்டம், பதவி, புகழ் போன்ற அனைத்தும் நம் வாழ்க்கையை தேடி வரும். அவற்றிற்கு நாம் எஜமானர்களாக இருப்போம். அவற்றை நமது எஜமானர்களாக அனுமதிக்க மாட்டோம். நிறைவாக ஒரு கருத்தை மட்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். Real happiness is nothing but the celebration of our blessings in our life. ஒரு நகரத்தில் ஒரு பெரிய பணக்காரர் தன் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு மிகப்பெரிய விருந்து ஒன்று கொடுத்தார். அவருக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கிறது. ஆனால் அந்த கொண்டாட்டம் எதற்கு என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒருவர் மட்டும் அந்த செல்வந்தரிடம் சென்று இந்த கொண்டாட்டத்திற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு செல்வந்தர் அனைவரையும் பார்த்து, ஹே காய்ஸ், நமது நண்பர் இந்த கொண்டாட்டத்திற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். நான் இப்போது கூறுகிறேன். இன்று காலை என்னுடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் அதிவேகத்தில் சென்று ஒரு மரத்தில் மோதி அப்பளம் போல் நொறுங்கிவிட்டது. ரோல்ஸ் ராய்ஸ் கார் நொறுங்கியதற்கா இந்த கொண்டாட்டம் என்று அனைவரும் வியந்து பார்த்தனர்.
செல்வந்தர் தொடர்ந்தார். ஆனால் அந்த டிரைவருக்கு ஒரு அடி கூட படவில்லை. நான் தான் அந்த டிரைவர் என்று பெரும் மகிழ்வுடன் சொன்னார். அனைவரும் கை தட்டி ஆர்ப்பரித்தனர். செல்வந்தர் கூறினார், என்னால் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் போனால் மற்றொரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும். ஆனால் என் கையில் உள்ள ஒரு சுண்டு விரல் போனால் என்னால் மற்றொரு சுண்டு விரலை வாங்க முடியாது. இது எவ்வளவு பெரிய blessing. So I am celebrating my blessing with all of you. உண்மைதான். ஐம்பது ரூபாய் டாய் காராக இருந்தாலும், ஐந்து லட்சம் ரூபாய் மாருதி காராக இருந்தாலும், ஐம்பது லட்சம் ரூபாய் மெர்சிடஸ் பென்ஸ் காராக இருந்தாலும், ஐம்பது கோடி ரூபாய் ரோல்ஸ் ராய்ஸ் காராக இருந்தாலும், பொருள் சார்ந்த எதுவுமே ஜஸ்ட் எ டாய் என்ற மனோபாவத்துடன் வாழ தெரிந்தவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். Happiness is our birthright. மகிழ்ச்சி நமது பிறப்புரிமை. லயன்ஸ் பேரியக்கத்தை சார்ந்த சான்றோர்களாகிய நாம் அனைவரும் நமது மகிழ்ச்சியை மட்டும் பார்க்காமல் நம் சக மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எண்ணி அறம் சார்ந்த வழியில் நாம் சம்பாதித்த செல்வத்தை தான தர்மம் செய்து கொண்டாட்டம் நிறைந்த வாழ்வு வாழ்கிறோமே, அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நம் வாழ்வில் என்றும் இருந்து நம் வாழ்வை செழிக்கச் செய்து நம்முடன் வாழும் அனைவரது வாழ்வையும் செழிக்கச் செய்யட்டும் என்று வாழ்த்தி, அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பகவான் போல நமக்கு பிரபஞ்ச ஆற்றலின் வழிகாட்டுதல் நம் அனைவர் வாழ்விலும் நிலைத்திருக்க அந்த இறையாற்றலை வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தை வந்து நான் அரியக்குடியில் மண்டல மாட்டில் பேசும்போது மிக சிறப்பாக இருந்தது. ஒரு அரிமா லியோவை நம்ம வாழ்த்தி வளர்த்தி காட்டணும். யாரையோ கூட்டிகிட்டு வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவழிக்கிறத காட்டிலும் ஒரு அரிமா இயக்கத்தில் அரை இருக்கிற ஒரு குழந்தைய செய்யணும்னு சொல்லி சார் எஸ் விக்டர் சார் வேலைக்கு வாங்க சார், வாங்க சார். அவருக்கு அவருக்கு தான் மிக்க நன்றி சொல்லணும். கிறிஸ்துராஜா பள்ளியிலே எத்தனையோ ஒரு அறிஞர்களை அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார் அரிமா பணியாக. அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க சார், மேலே வாங்க சார். அவருடைய தாய்க்கு நாங்கள் முதல்ல நன்றி சொல்லணும். இப்பேற்பட்ட குழந்தையை பெற்றெடுத்த தாய்க்கு மிக்க நன்றியை சொல்லிக் கொள்ளணும். அவர்களையும் நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம். திருப்பத்தூர் ஆறுமுகம் சீதையம்மாள் அரிமா சங்கத்தின் மேன்மிகு அரிமா எஸ் விக்டர் அவர்கள் ஜோன் சேர்மன், ரீஜன் சேர்மன் கோஆர்டினேட்டராக த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் மாவட்டத்தில் இருக்கிறார்கள். ரொம்ப அமைதியானவர்கள், கரஸ்பாண்டும் கூட. அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம்.
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க.
இந்த பாப்பா நாளைக்கு எங்களை திருப்பி பார்க்க அந்த அளவுக்கு சிறந்த ஒரு ஒரு பேச்சாளர் வர எங்களுடைய தேவைப்பட்ட அரிமா சங்கத்தின் சார்பாகவும் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஏ மாவட்டத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி விக்டர் சார்.